கார்த்திகை தீபம் என்னைக்கு வருதுன்னா கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணையும் பொழுது அதுதான் நமக்கு கார்த்திகை தீபம். அப்ப நெருப்பின் வடிவாகவே இருக்கக்கூடிய தலம் என்னன்னா திருவண்ணாமலை தான். அப்ப இந்த மாதம் அப்படிங்கிறது காலப்புருஷ தத்துவத்திலே சூரியன் நீச்சம் அடையக்கூடிய மாதம். அப்ப சூரியனை உச்சப்படுத்தினாதான் நமக்கு ஆரோக்கிய மேம்பாடு கிடைக்கும். அப்ப சூரியனுடைய முழு காரகத்துவம் எங்க இருக்குன்னா நமக்கு திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயம் தான். மலை அப்படிங்கிறது ஆகாய தத்துவத்தை குறிக்கக்கூடியது. அப்ப அதில் ஏற்றக்கூடிய தீபம் செயற்கையாக சூரியனை அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தக்கூடியது. ஏன்னா நெருப்பின் வடிவாகவே சிவபெருமான் அங்கு இருப்பதாக இன்றளவு நமக்கு நம்பி அவரை வழிபட்டு கொண்டிருக்கிறோம். ஸோ நெருப்பு தத்துவத்தை இயக்கும் விதமாக தான் கார்த்திகை தீபம் நமக்கு என்ன பண்ணுது, கொண்டாடப்படுகிறது. ஸோ கார்த்திகை தீபம் அன்று மாலை என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம நம்மளுடைய வழக்கமே அண்ணாமலை தீபம் ஏற்றின பிறகு நம்ம வீட்டில் வந்து தீபம் ஏற்றுவது தான். ஸோ அன்னைக்கு என்ன பண்ணுன்னா நம்ம வீட்டில் மண் விளக்குகள், நிறைய மண் விளக்குகள் வாங்க. மண் விளக்கு அப்படிங்கிறது மண் தத்துவத்தை அதிகரிக்கக்கூடியது. இப்போ விருச்சக மாதம் அப்படிங்கிறது என்னன்னா நமக்கு கேது உச்சமடையக்கூடியது. அதுல என்ன ஆகும் அப்படின்னா நிலத்தத்துவம் வீக் ஆகும். ஸோ நிலத்தத்துவத்தை மேம்படுத்தும் வகையில தான் நம்ம என்ன பண்றோம்னா மண் விளக்குகளை நம்ம ஏற்றுகிறோம். அப்போ மண் விளக்குகள் நிறைய நம்ம வாங்கிக்கணும். குறைந்தபட்சம் இருபத்தேழு விளக்குகள், ஐம்பத்தோரு விளக்குகள் இதெல்லாம் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நெய் விளக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெய்களில் இது எல்லாமே நமக்கு சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வீட்டுகளில் அண்ணாமலை தீபம் ஏற்றிய பிறகு மாலை ஆறு மணிக்கு நம்ம வீட்டில் என்ன பண்ணணும்னா பூஜை அறையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி வீட்டுக்கு வெளியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ணால் வீடு முழுக்க எல்லா இடத்துலையும் பெட்ரூம் ஆகட்டும், வரவேற்பறை, கிச்சன், கழிவறை எல்லா இடத்தையும் சுத்தம் பண்ணி எல்லா இடத்துலையும் விளக்கு ஒளிகளை நம்ம நிரப்ப வேண்டும்.